அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். Upcoming half yearly examination preparation சீரீஸில் டே 8ஓட டாப் 10 கொஷின்ஸை கரிம வேதியியல்லேருந்து பார்க்க போகிறீங்க. டெய்லி அப்லோட் பண்ணுற இந்த 10 கொஷின்ஸ் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இதை சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். நீங்கள் அலட்சியமாக இந்த கொஷின்ஸை பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின்ஸ் அங்கே பார்க்குறப்ப அச்சச்சோ அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. 10 கொஷின் தான், எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், சிம்பிள் கொஷின்ஸ். தினம் இந்த 10 கொஷின்ஸை நீங்கள் தவறாமல் படிக்கிறப்ப கண்டிப்பாக இதோட எஃபெக்ட் வேறு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா லூக்காஸ் சோதனை. செகண்ட் கொஷின் ஃபென்டான் காரணி என்றால் என்ன? இந்த ஃபென்டான் காரணி யாருன்னு படிக்கிறப்ப இவரை பயன்படுத்துகிறப்ப கிடைக்கிற விளைபொருள்கள் என்ன அப்படிங்கிறத சேர்த்து படிங்க, அதே பாயிண்ட்லேயே இருக்குது. மூணாவது கொஷின் நீரற்ற ஜிங்க் குளோரைடுடன் கிளைகால் புரியும் வினை. நாலாவது கொஷின் பின்வரும் வினைகளை பூர்த்தி செய்க. அஞ்சாவது கொஷின் கிளிசராலோட பயன்கள். ஆறாவது கொஷின் ஸ்காட்டன் பவுமன் வினை. ஏழாவது கொஷின் டவ் முறை. எட்டாவது கொஷின் மெட்டாகிரிசாலை சோடியம் டைக்ரோமேட் அமில கரைசலுடன் வினைப்படுத்தும் போது என்ன நிகழும்? ஒன்பதாவது கொஷின் அல்கஹால்களின் கருக்கவர் பதிலீட்டு வினைகளுக்கு NH3, CH3O- போன்றவற்றை கருக்கவர் பொருளாக பயன்படுத்த முடியுமா? 10வது கொஷின் ஐசோப்ரோபைல் பென்சீனிலிருந்து ஃபீனாலை எவ்வாறு தயாரிப்பாய்?